தேடி வந்த விநாயகர் நம்மளுடைய பிரார்த்தனை கோபுரத்தில் நாம பூஜை பண்ணிட்டு இருக்கோம். விநாயகருக்கு அபிஷேகம், அவருக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சரியான நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிலைக்கு பண்ணுறீங்க, நான் நேராகவே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு வந்துட்டார் விநாயகர். இந்த பிள்ளையுடைய உருவத்தில் இந்த விநாயகர் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. கையில் லட்டு வச்சிருக்காரு நம்மளுக்கு இனிப்பு தரத்துக்காக. நல்ல ஒரு ஸ்லோகம் சொல்லுங்க விநாயகரை, சொல்லுங்க,
அனைவருக்கும் வணக்கம்.
கிட்ட வாங்க, சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சாய் தர்ஷினி. ஓம் விநாயகரே தீர்க்க வேணும் போற்றி, ஓம் ஈச மகனை போற்றி, ஓம் முருகனுக்கு அண்ணனை போற்றி, ஓம் பரதநந்தனை போற்றி. எங்கும் சிவாய, எதிரும் சிவாய, யாதும் சிவாய, யாவும் சிவாய, உடலும் சிவாய, உயிரும் சிவாய, வேதம் சிவாய, கீதம் சிவாய, மண்ணும் சிவாய, விண்ணும் சிவாய, காற்றும் சிவாய, ஊற்றும் சிவாய, நீரும் சிவாய, நெருப்பும் சிவாய, பிரம்மம் சிவாய, பிரணவம் சிவாய, கோலும் சிவாய, நாரும் சிவாய, சிவ சிவாய சிவ சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. கஜானனம் பூதநாதம் சேவிதம் கவித்த ஜம்பூ பரசாய பட்சிதம் உமாசுதம் சோ விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரம். பாகபங்கஜம் சுக்ரபரதரம் விஷ்ணு சசிவரம் சதுர்புஜம் பிரசவர்ணம் தாயே சர்வ விக்னம் சாந்தே. நன்றி.
ஓம் சார். இந்த பிள்ளை எவ்வளோ அழகா. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? ஆ, தஸ்மி சாய்.
தஷ்மி சாய்.
கொஞ்சம் இருங்க, உங்களை பார்க்கணும் எல்லாரும். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க இந்த பிள்ளை. நல்ல ஸ்லோகன் சொன்னாங்க தஷ்மி சாய். நல்லா இவங்களுக்கு சிறப்பு செய்யணும். புரிஞ்சுங்க. ஓம் சார்.
இந்த பிள்ளை நல்ல ஸ்லோகம் சொன்னாங்க. விநாயகர் நம்மளை தேடி வந்திருக்கிறாரு இந்த பிள்ளை மூலமா. ஸோ இந்த பிள்ளை அழகா, அறிவா, அன்பா, உயர்வா, மகிழ்ச்சியா, பாதுகாப்பா, வெற்றிகரமா, நல்ல ஞாபக சக்தியா படிச்சு இந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் சிறப்பா இருக்கணும். இந்த பிள்ளையினுடைய பெற்றோர்கள் என்ன கனவு கண்டார்களோ அந்த கனவெல்லாம் நிஜமாகி நல்ல உயர்வை பெற வேண்டும். இந்த வீட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் நல்ல பிள்ளையாக இந்த பிள்ளை வளர வேண்டும் என்று எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அபிலேஷ், நல்லா நல்லா பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷம்.